எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேரளா லாட்ரி கணிப்பு ஸ்ரீ சக்தி கம்பெனிக்காக நம்ம கணிப்பு எடுத்திருக்கோம். ஸோ இந்த கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதுக்கு முன்னாடி சேனல் நேமை கொஞ்சம் எல்லோரும் பார்த்தீங்களா, Helping Hands எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கேன். இது சூட்டபுளாக இருக்கா? முதல்ல இருக்கக்கூடிய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து ஹெல்பிங் ஹேண்ட்ஸ்ன்றது நம்ம சேனலோட குறிக்கோளையும் குறிக்கும். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்றது நம்ம சேனலோட பிரின்சிபலை நம்ம வந்து சேனலோட பெயர்லேயே நம்ம காட்டணும் அப்படின்றது தான் என்னோட இந்த ஒரு முயற்சி. ஸோ அதுக்கு இணங்க உங்கள் எல்லாருக்கும் இது கரெக்டுன்னு படுது, ஸோ நம்ம வச்சது சரி அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் மூலமாக உங்களோட ஆதரவை தெரிவிங்க. ஓகேங்களா? ஒரு நேக்ரேஷன் நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு பெரிய நெட்ஒர்க்கோ அந்த மாதிரிலாம் கிடையாது. அட்லீஸ்ட் வந்து இப்போ நான் நேற்று வந்து ஆறு கண்டிப்பாக ஹிட் ஆகும் அப்படின்னு நேற்று வந்து அன்சோல்டு ஆகி அதுக்கப்புறம் தான் ஆறு வந்து ரிசல்ட்டாக வந்தது. நேற்று வந்து I think வந்து நைன் ஃபோர் ஒன் செவன்ன்றது லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் அன்சோல்டு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ எயிட் டபுள் சிக்ஸ் அப்படின்றது வந்து ரிசல்ட்டாக வந்து வந்திருக்கு. ஆனால் நேற்று ஆறு, அதுக்கு முந்தின நாள் வந்து எட்டு. ஸோ இந்த இரண்டுலேயுமே வந்து ஏதோ ஒரு வின்னிங் வாங்கிய நபர்களாக இருந்தீங்கன்னா ஸோ தயவு செய்து நீங்கள் உங்களால் முடிந்தது சேனலோட பேருக்கு இணங்க எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி பேஸில் நீங்கள் வந்து தயவு செஞ்சு உங்கள் கையால் உங்கள் கரங்களால் உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவி சாப்பாடு ஒரு குறைஞ்சபட்சம். ஏன்னா இப்போ ஏதோ நார்மலாக இருக்கவங்களே நம்ம ஒரு சாப்பாடு வாங்கி தர சொல்கிறோம். அட்லீஸ்ட் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்றது உங்கள் மனதளவில் மனசாட்சிக்கு இணங்க உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஒரு மூணுலேருந்து நாலு சாப்பாடு வரைக்கும் வாங்கி கொடுத்துட்டு சேனலில் இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்கள் கையால் உங்கள் பகுதியில் குறைந்தபட்சம் ஒரு மூணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் மூணு சாப்பாடு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர் வாங்கினீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது பேர் இன்றைக்கி வந்து சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? அதனால தான் வந்து நான் உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாமும் அப்படின்ற ஒரு டைட்டில் தான் நம்ம இந்த சேனலுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அது அதுக்கான கருத்து கணிப்பு கீழே வந்து ரிக்வஸ்டடாக வரவேற்கப்படுகிறது. இன்றைக்கி நம்ம இந்த சாட்டில் தான் எடுக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். ஸோ யாரும் வந்து ஏமாற்ற வேண்டாம் என்ன. ஸோ சொல்கிறதுக்காகவோ இவ்வளோ மண்ணுக்கட்டு பேசுகிறதுக்காகவாது அந்த மூணு சாப்பாடுன்றதை வாங்கி கொடுத்துட்டு எனக்கு தெரிவிங்க. ஸோ நம்ம சேனல் மூலமாக நம்ம நேமை ஆரம்பிச்சுனுக்கு இணங்க இன்றைக்கும் நான் அதே மாதிரி ஸ்பெசிஃபிக்காக லோடு எடுத்து தரேன். ஸோ அதுக்கு தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிப்ஸ் இருக்குது. இது இல்லாமல் பம்பருக்கு வேறு நம்ம போடுறதுக்காக காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பம்பர் வீடியோ வந்துடும். ஸோ உங்கள் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், இன்னிங் வாங்கி இருந்தாலும் சரி வாங்காவிட்டாலும் சரி உங்கள் பணத்தில் இருந்து ஒரு பத்து சதவீதத்தை மிச்சப்படுத்தி அதை நீங்கள் யாருக்கு கொடுக்க போகிறீங்க? கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு, சாலை ஓரங்களை வசிக்கக்கூடியவங்களுக்கு, அனாதை ஆதரவற்றவர்களுக்கு, யாருமே இல்லை, குடும்பத்தை விட்டு தவிச்சிட்டு பசியால் பாதிக்கக்கூடிய, பசியால் தவிக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக அவங்க உங்களை வாழ்த்தி நல்லா இருக்கணும் தம்பியோ, இல்லை நல்லா இருக்கணும்பா, நல்லா இருக்கணுமான்ற சொல்லக்கூடிய வார்த்தை உங்களை வந்து அது ஒரு பரிகாரம். இது மிகப்பெரிய, எங்கெல்லாம் பெரிய பெரிய கோவில்கள் இருக்கோ அந்த பெரிய பெரிய கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்தால் இது ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். கட்டாயமாக பரிகாரம் கட்டாயமாக நடக்கும். ஸோ பிப்ரவரி மாதம்ன்றது ஜனவரி மாதம் போல் இருக்காது. குறுகிய நாட்களை கொண்ட ஒரு மாதம் தான். வருடத்திலே குறுகிய நாட்கள் கொண்ட ஒரு மாதம். ஸோ இந்த ஒரு குறுகிய மாதத்தில் தான் வந்து பெரிய மிகப்பெரிய ஹிட்டெல்லாம் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது அதெல்லாம் முதல் முதல் ஃபோர் டிஜிட்டு கொடுக்கும்போது வந்து இந்த மாதிரி பிப்ரவரி மாதத்தில் எடுத்து கொடுத்தேன். ஸோ அதே மாதிரி ஒரு ஃபோர் டிஜிட் மாட்டும். ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய புண்ணியங்கள் தான், ஒரு நபர் பண்ணக்கூடிய புண்ணியம் கூட நூறு பேருக்கு வந்து பலனாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு, அனாதை ஆதரவற்றவர்களுக்கு மதிய உணவோ காலை உணவோ இரவு சிற்றுண்டியோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கும்போது உங்களை சார்ந்து இருக்கவங்களுக்கும் சரி, நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்காகவும் சரி, சேனலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் வியூஸ் போகுது அப்படின்னா அந்த அஞ்சாயிரம் வியூஸில் ஒரு நூறு பேர் யாராவது அவங்கவுங்க பகுதியில் உதவி பண்ணால் கூட பேலன்ஸ் இருக்கக்கூடிய நாலாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரோ இல்லை நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கோ கண்டிப்பாக பலனாக இருக்கும். ஸோ உங்களால் மற்றவங்களுக்கும் மற்றவங்களும் வாழ்வாங்க, நீங்களும் வாழ்வீங்க. ஸோ நல்லதை செய்யுங்க, நல்லதை செய்யுங்க, நல்லது செய்யுங்கன்னு சொல்லிட்டு உங்களை நம்பி நான் வந்து இன்றைக்கான கணிப்புக்குள்ளார போயிடுறேன். இன்றைக்கி வந்து ஸ்ரீசக்தி, ஓகேங்களா, ஸ்ரீசக்திக்கு ஒரு ரெண்டு பேட்டர்ன் வந்து கணிச்சிருக்கேன். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு pattern. So two thousand twenty three late ஆயிடுச்சுன்னா யாரும் வந்து எதுவும் சொல்லாதீங்க. ஸோ ஏன்னா நல்ல கணிப்பு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் காத்திருக்கிறதுல வந்து தப்பே கிடையாது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் த்ரீ நைன், ஓகேங்களா, four five three nine clue நம்பரை கீழே பார்த்தீங்கன்னா three eight eight six three eight eight six. So அந்த ஃபோர் ஃபைவ் த்ரீ நைனுக்கு எக்ஸாக்டாக ஒரு ஸ்டெப்பு அப்படி அந்த ஒரு ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் டூ எயிட். நல்லா க்ளூ நம்பர் மேட்சிங்காக எடுக்கக்கூடிய நபர்கள் யோசித்து பாருங்கள். க்ளூ நம்பரை எந்த மாதிரி நம்ம கணிக்கிறோம், எந்த மாதிரி எடுக்கிறோம், நம்ம இவர் கொடுக்குற க்ளூ நம்பருக்கும் நம்ம எடுக்கிற க்ளூ நம்பருக்கும் மேட்சிங்காக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓகேங்களா, யோசித்து பாருங்கள். ஃபஸ்ட்டு திங்க் பண்ணி பாருங்கள். இந்த க்ளூ நம்பர் ஆல்டர்னேட்டாக வேறு எங்கேயாவது கிடைக்குமா, வேறு ஏதாவது மேட்சிங்காக இருக்கா அப்படின்றத சொல்லி ஃபஸ்ட்டு யோசித்து பாருங்கள். அப்போது த்ரீ ஃபோர் ஃபைவ் த்ரீ நைனுக்கு த்ரீ ஃபைவ் டூ எயிட்டு அதுக்கு கீழே ஒரு ரம்மி ஃபேன்சி, ஓகேங்களா, rummy fancy two five six seven, ஓகேங்களா, two five six seven. So rummy ஃபேன்சியில் தான் இருக்குது. இது வந்து ஒரு rummy number five six seven, அந்த சீரியல் சீக்வன்ஸ் நம்பர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்னை சுற்றி ஒரு ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. செவன் ஃபைவ் சிக்ஸு, அதோட பேட்டர்ன் வந்து செவன் ஃபைவ் சிக்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சிக்ஸ் டூ ஃபைவ். ஓகேங்களா? போனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், சிக்ஸ் ஃபைவும் சிக்ஸ் ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ். ஓகேங்களா? இதை வந்து இப்படி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இந்த ரெண்டு பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நான் கட்டம் போடுறேன். இதில் வந்து எத்தனை வந்து அங்கே இருக்குன்னு பாருங்கள், எத்தனை அதில் கரெக்டாக கணிசமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அடுத்தது ஃபோர் செவன் சிக்ஸுக்கு ஒரு ஆறு நம்பர் ரவுண்டப் பண்ணுறேன். ஏன்னா ஃபோர் செவன் சிக்ஸுக்கு ஒரு ஆறு நம்பர் வந்து பக்காவாக மேட்ச் ஆகுது. பக்காவாக மேட்சிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு நம்பர் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு நான் நோட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எழுதி தரேன். ஃபஸ்ட்டு ஃபைவ் செவன் சிக்ஸு, அப்புறம் இங்கேயே ஒரு ஃபைவ் சிக்ஸு ஆரம்பத்தில் சொன்னது. ஸோ அதுக்கு கீழே அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ் எயிட் ஜீரோ த்ரீ. ஓகேங்களா? அப்புறம் two six six two, eight four double one. So இன்றைக்கி கொஞ்சம் இது இதெல்லாமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அப்புறம் சிக்ஸ் நைன் ஃபைவ் த்ரீ. அப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயே இருக்கிறது ஃபைவ் செவன் சிக்ஸ். ஸோ அதுக்கும் க்ளூ நம்பர் வந்து எக்ஸாக்டாக மேட்சிங்காக இருக்கும். ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோர்னு வந்திருக்கும். நான் காட்டுறேன் ஃபைனலாக. ஃபஸ்ட்டு நோட் பண்ணுவோம். Eight four one nine two zero six two eight one four six main eight four double one six eight zero three six zero five six. இப்போ நம்ம மார்க் பண்ணதுலேயே வந்து ஒரு சின்ன ஒரு திருப்பு முனையாக வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஒன் ஃபோர் சிக்ஸ்ன்னு ஒன்று மெயின்னு சொன்னேன். அதுக்கு கீழேயே வந்து எயிட் ஃபோர் டபுள் ஒன்றுன்னு இருக்கும்போது மூணு எண்கள் பொதுவாக இருந்தால் நம்ம தனியாக தூக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன்ல. இப்போ eight one four eight four one. அப்போ அதை திருப்பும்போது இங்கே ஒரு ஆறு தள்ளுங்க, இங்கே ஒரு ஒரு ஒன்று தள்ளுங்க, பதினெட்டு பதினாலு பதினாலு பதினெட்டு, ஃபோர்டீன் எயிட்டீன் இந்த மாதிரி. ஸோ இதில் importance eight one four six, அப்போது எயிட் ஒன் ஃபோர் சிக்ஸ் இதை போட்டிங்கனாலே உங்களுக்கு டோட்டலாகவே எல்லாமே கணிப்பு வந்துடும். ஸோ நம்மளை ஃபாலோப்பில் இருக்கிறதுல four one one four. So இன்றைக்கி கணிசமாக வந்து ஆல்போர்டு வந்து ரெண்டு நம்பர் கொடுக்குறேன். ஒன்று ஜீரோ, ஸ்ட்ராட்டஜி கணக்கில் ஜீரோ இல்லாட்டி நாலு, இது ரெண்டில் எதனா ஒன்று இல்லாமல் இன்றைக்கி ஆட்டமே இருக்காது. ஸோ நான் சொன்ன விஷயத்தை தயவு செஞ்சு பண்ணி கொடுங்க. உங்கள் பகுதியில் குறைந்தபட்சம் ஒரு ஆள் மூணு பேருக்கு வாங்கினா கூட ஒரு நூறு பேர் கணக்கில் வச்சிங்கன்னா கூட கிட்டத்தட்ட முந்நூறு சாப்பாடு, ஐம்பது பேர் கணக்கு வச்சிங்கன்னா நூற்றி ஐம்பது சாப்பாடு இன்றைக்கி போய் சேரணும். டோட்டலாக வந்து கணக்கு போட்டால் நூற்றி ஐம்பது சாப்பாடு போயிட்டு அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஆகிருக்கணும். அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணால் போதும். அதை கீழே கா கமெண்டில் இன்ஃபார்ம் பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா? நம்ம எந்த அளவுக்கு உதவிகள் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மள நன்மை வந்து சேரும்ன்றதை மனதளவில் நம்புங்க, நல்லது நடக்கும். இன்றைக்கே ஒரு ஃபோர் டிஜிட்டு ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டியும் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.